உலகெங்கும் வாழும் சிம்ம ராசி என்பர்களே, இறைவா சேனல் நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு கேள்வி மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. எங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நல்ல ஆண்டா தொடங்கும் அப்படின்னு நினைச்சா அந்த இருபத்தஞ்சுல அட்டமத்து சனி வந்து உட்கார்ந்துருச்சே, எட்டாம் இடத்துல சனி வந்து உட்கார்ந்துக்கிட்டு எங்களை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த அழுத்தம் இருக்கு பாருங்க, மீண்டு வர முடியலங்க அப்படிங்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஆண்டாக பிறக்குமா அப்படின்னு காத்திருக்கீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் இருபத்தாறுக்கும் இடையில ஒரு பாலம் மாதிரி அமையக்கூடியதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய கடைசி மூன்று மாதங்கள், அக்டோபர், நவம்பர், டிசம்பர். இதுல தான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படணும். ஏன்னா இந்த அட்டமத்து சனியுடைய தாக்கம் உங்களை ஆட்டி படைக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க தப்பிச்சுக்கிட போறீங்க, பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கிடுவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மார்ச் மாசத்துல இருந்து நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அந்த கஷ்டத்துல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. விடுதலை, விடுதலை, விடுதலைன்னு நீங்க சொல்ல போறீங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு யாரால பிரச்சனை? கூட்டாளிகளால நிறைய கெட்ட பேர், கூட இருந்தே குழி பறிச்சவங்க அதிகம். திடீர் திடீர்னு போட்டிகள். நீங்க ஒரு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அல்ல திடீர் போட்டிகள். அந்த போட்டியை சமாளிக்க முடியுமா? நாம ஜெயிச்சுக்கிட்டு வர முடியுமா? நாம தானே மொனோபோலின்னு கூட நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா பெரிய பெரிய போட்டி வந்துருச்சே அப்படிங்கிற கவலை உங்களுக்கு சில சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கு. இன்னும் சில சிம்மராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல தொந்தரவுங்க. மாசம் ஆச்சுன்னா சம்பளத்தை கொடுத்தா போருங்க, நான் பெருசா ஒன்றும் எதிர்பார்க்கல, எனக்கு சம்பளத்தை பெரிய ப்ரமோஷன் எதிர்பார்க்கல, வேற விஷயங்களை எதிர்பார்க்கல, எனக்குன்னு ஒரு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களே அந்த சம்பளத்தை உருப்படியாக கொடுங்கய்யா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிப்பட்ட நெருக்கடி நிலையில இருந்துட்டு இருக்கீங்க. போனஸ் கொடுப்பாங்களா தீபாவளிக்கு அப்படின்னு ஒரு மனசுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் உங்களை காப்பாற்ற வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய கடைசி மூன்று மாதங்கள். அதுக்கு என்னங்க உறுதி அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் குரு பகவானுடைய பயிற்சி. குரு பகவான் அதிசாரமா போறார். சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாவது ஸ்தானம் சொல்லக்கூடிய அயன சயன சுகஸ்தானத்துக்கு வர்றார், வந்து உட்கார்ந்துருக்கார். அவர் வந்து அக்டோபர் மாதம் தான் அவருடைய பயிற்சி, அதிசார பயிற்சி. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்த உடனே முதல்ல என்ன பண்ணுவாரு? உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை அதிகப்படுத்துவாரு. நிறைய தங்கம் வாங்குற யோகம் வருங்க.
சிம்மராசிக்காரங்க இவ்வளவு விலை உயருது தங்கம், இருந்தாலும் தங்கம் வாங்கணுங்கிற எண்ணத்தை கொடுப்பார். இந்த ஆண்டுடைய துவக்கத்திலேயே நான் பல சேனல்களையும் சொல்லியிருந்தேன், தங்கம் விலை பெருக போகிறது, வாங்கி வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ தங்கத்துடைய விலை பெருகிக்கிட்டு இருக்கு. இந்த பெருக்கம் பெருக்கு பெரிய பெருக்கம் இல்லை, இதை விட பெரிய வளர்ச்சி தங்கத்துக்கு வரப்போகுது, ரொம்ப விலை ஏறப்போகுது. தங்கத்தை இப்பொழுது வாங்கி வைக்கக்கூடியவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். இந்த டிசம்பர் மாதம் மட்டும் கொஞ்சம் தங்கத்துடைய விலையில ஒரு சலனம் வந்துட்டு போகும், அப்படி குறையிற மாதிரி இருக்கும், அப்புறம் திருப்பி கூடிக்கிட்டு போயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்போதெல்லாம் தங்கம் விலை கடுமையாக உயரப்போகுது, கண்ணு முன்னால பார்க்க போறீங்க. அப்போ தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் பலருக்கு வரும். பொதுவாகவேங்க ஒருத்தருடைய ராசியில குரு இருந்தாலோ, பன்னிரெண்டாம் இடத்தில் குரு இருந்தாலோ, சிம்ம லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலோ, அந்த குரு பகவான் ஒருவேளை வக்கரமாக இருந்தால் கூட இவர்களுக்கு மறுபிறவி இல்லைன்னு பேர். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு மறுபிறவி இல்லை. அதுவும் கூட கேட்டீங்கன்னா ராசியிலேயோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ சிம்ம ராசியிலேயோ கடகத்திலேயோ இவங்களுக்கு குரு இருந்துட்டா மறுபிறவி இல்லைன்னு பேர். அந்த குரு அவ்வளவு உயர்ந்த தன்மையை கொண்டு வந்து கொடுப்பார். இப்போ குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். இதுல எங்களுக்கு என்னங்க நன்மை அப்படின்னா, இந்த குரு பகவான் சனி பகவானை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால சனி பகவானை பார்க்கிறார். சனி பகவானுடைய விஷயங்களை நீங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. அவர் வந்து இப்ப வக்கரப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு ஒன்பதாம் இடத்துல. உங்களுக்கு உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அப்படி இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வேலையில திண்டாட்டம், வெளியே கெட்ட பேரு, அவமானம், கல்யாணம் கூடி வர மாட்டேங்குது. என்ன முயற்சி பண்ணாலும் பொண்ணு பார்த்துட்டு வரீங்களே தவிர பொண்ணு வீட்டில் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் கூடி வர மாட்டேங்குது. சில நேரங்களில் என்ன பரிதாபம் தெரியுமா, நீங்க கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டு வரீங்க, பொண்ணு வீட்டுக்கு ஜாதகத்தை அனுப்பிச்சு வைக்கிறீங்க, ஜாதகம் வந்து சேர்ந்துச்சுன்னு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க, மதிச்சு கூட பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதானே நிலைமையா இருக்கு இப்போ. அப்ப சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதனால் என்ன நன்மைனா, வேலையில என்ன என்ன தொந்தரவுகள் இருக்கோ இதெல்லாம் அக்டோபர் மாசத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறது. உங்க வேலை பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகுதுங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில பலருக்கு முரண்பாடு, உங்களுக்கு ஒரு கருத்து, உங்க மனைவிக்கு ஒரு கருத்து, கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யமே இல்லை, ஏதோ ஒரு வீட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், புருஷன் பொண்டாட்டியா வெளி உலகத்துக்கு தெரிகிறோம். ஐயா தலை நிறைய தாழம்பூ வச்சிருக்கிறது உண்மைதாங்க, ஆனா தலைக்குள்ள ஈரும் பேணுமா உட்கார்ந்துருக்கு, அப்படி புழுத்து போய் கிடக்குங்க அப்படின்னாங்க பாருங்க. அப்படித்தான் குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி கடையில அந்யோன்யமே இல்லைங்க. சிம்மராசிக்காரங்க குடும்பத்துக்குள்ள ஏதோ ஒரு குளறுபடி ஓடிக்கிட்டு இருக்கு. காரணம், களத்திர ஸ்தானாதிபதி சனி அட்டமஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால நிம்மதி இழந்து தவிக்கிறீங்க. எந்த ஒரு விஷயத்திலும் உங்களால் ஒரு கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, கான்சன்ட்ரேஷன் மாறி போச்சு. தொழில சரியா கான்சன்ட்ரேஷன் இல்லை, தொழிலை கவனிக்கிறதா, கல்யாண விஷயத்தை கவனிக்கிறதா, குடும்ப வாழ்க்கையை கவனிக்கிறதா, படிப்பை கவனிக்கிறதா, அந்த ஒவ்வொருத்தருக்கும் கான்சன்ட்ரேஷன் மாறி போய் கிடக்கு.
சிம்மராசிக்காரங்க அவ்வளவு திணறிக்கிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்துல தான் உங்களுக்கு கை கொடுத்து உதவ குரு பகவான் வருகிறார். பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அட்டமஸ்தானத்தை பார்க்கறதுனால, சனியை பார்க்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்ட அட்டமத்து சனியினால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறைய போகுது. சார், எட்டாம் இடத்தை சனி பார்த்தா பிரச்சனையை விட்டு விடி விட்டுருவாரோ அப்படின்னு அப்படியெல்லாம் கிடையாதுங்க. சனி பார்க்குற இடமெல்லாம் வளர்ச்சின்னு சொல்றாங்க. எட்டாம் இடத்தை சனி பார்க்குறாரு, இது நமக்கு கெடுதலை பண்ணி விட்டுருப்போம்னா கெடுதலை பண்ண மாட்டாரு. ஒரு நாளும் குரு எட்டாம் இடத்தை பார்க்குறாருன்னா கெடுதல் பண்ண மாட்டாரு, வளர்ச்சியை கொடுப்பாரே தவிர உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஆகவே குரு பகவானால் உங்களுக்கு ஒரு நன்மை விளைய போகிறது. சார், எனக்கு ஏற்கனவே இருக்கிற வேலையில பிரச்சனை தீரும், அதெல்லாம் சரிங்க. நான் ஒரு யங்ஸ்டர், புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வே இப்போ கேம்பஸ் இன்டர்வியூவில் சரியாக வேலைக்கெல்லாம் ஆள் எடுக்கிறது இல்லை. நான் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூலேயே பலருக்கு வேலை கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்து எதிர்பார்க்கிற நல்ல வேலை கிடைக்கும். சர்வீஸ் செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உங்க ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. ஏன்னா அவருக்கு இப்ப கடகத்துல இருந்து உட்கார்ந்துட்டாரு. ஆறாம் இடத்தை பார்க்கும் போதுனால உடம்புல இருக்கக்கூடிய வியாதிகள் விலகும். என்னென்ன வியாதிகள் இதுவரை இருந்துச்சோ அந்த வியாதிகள் விலகும். அதை நீங்க கண்ணு முன்னால உணர்ந்துக்கிடுவீங்க. ரொம்ப நெருக்கடி கொடுத்துருக்கோம், உடம்புக்கு நெருக்கடி கொடுத்துருக்கோம், அந்த வியாதிகள் எல்லாம் இப்ப விலகிறத நீங்க பார்ப்பீங்க. இன்னொரு புறம் வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலகும். தாய்மாமன் உறவு, உங்களிடம் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், இவங்களோட நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். சில பேர் கம்பெனி நடத்திக்கிட்டு இருப்பாங்க, சரியான ஒர்க்கர்ஸே கிடைக்க மாட்டாங்க. அப்படிலாம் பிரச்சனை இருந்துகிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த குரு பகவானுடைய பார்வையினால நல்ல ஒர்க்கர்ஸ் கிடைப்பாங்க. இப்போ அது ரொம்ப முக்கியம். நீங்க என்ன பண்ணணும், தண்ணீர் நிறைய பேருக்கு தண்ணீர் குடிப்பதற்கு தண்ணீர் வாங்கி கொடுக்குறோம். அன்னதானம் பண்ணுங்க, கூடவே குடிப்பதற்கு ஒரு பாட்டில் தண்ணீரும் வாங்கி கொடுங்க. இதை வந்து சிம்மராசிக்காரங்க செய்துக்கிட்டே இருங்க. அதாவது எந்த அளவுக்கு நம்ம அன்னதானம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம கர்ம தோஷமெல்லாம் விலகும். இப்போ எங்களுடைய ஜாதகம் பார்க்க வராங்க, ஜாதகத்துல கர்ம தோஷம்னு உட்கார்ந்துருக்கு, எல்லா தோஷத்துக்கும் பரிகாரம் சொல்லியிருப்போம். ஆனா கர்ம தோஷம் வந்தால் மட்டும் ஜோதிடர்கள் மெல்ல ஒதுங்குவோம், நமக்கு எதுக்குடா பிரச்சனை அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி ஜாதகத்துல சனி புதன் சேர்க்கை இருந்தாலும் பரிகாரம் சொல்ல மாட்டோம், ஒதுங்கிக்கிடுவோம். அந்த மாதிரி சூழ்நிலைகள்ல அவங்களை எப்படி காப்பாத்துறது அப்படின்னா மிகச்சிறந்த வழி அன்னதானம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். உங்களால முடிஞ்சதை வாங்கி கொடுத்துக்கிட்டு இருங்க. ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. மனிதர்களுக்கு வாங்க முடியலன்னா பெட்ஸுக்கு வாங்கி கொடுங்க. பறவைகள், விலங்குகள், இவைகளுக்கு உணவு வையுங்க. அதுவே உங்களுக்கு நன்மையை செய்யும். ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை, ஒரு நல்ல லாபம்னா ரொம்ப கடன் தொல்லையில் இருக்கீங்க பாருங்க, அந்த கடன் தொல்லை இப்போ விலகும்.
இந்த கடைசி மூன்று மாதங்கள்ல உங்களுக்கு கடன் தொல்லைகள் விலக போகுது. பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருக்கங்க, அந்த பிஸ்னஸ் கடன் விலக போகுது, அதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போ சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வயலூர் முருகனை வழிபடணும். வயலூர் முருகன் வழிபாடுங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். வயலூர் முருகனுடைய படத்தை வீட்டில் வாங்கி வச்சுக்கிடணும். அந்த படத்தை வாங்கி வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரண்டு நாளும் அந்த படத்திற்கு முன் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் படிச்சு பாருங்க. இந்த மூணு மாசமுமே நீங்க செவ்வாய்க்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு டெய்லி அதுக்கு முன்னாடி அந்த வயலூர் முருகன் படத்துக்கு முன்னால கந்த சஷ்டி கவசம் படிச்சுக்கிட்டு வாங்க. ஒரு பெரிய வளர்ச்சி வருவதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் உடைய நல்ல மாற்றங்களை பற்றி நான் பின்னால் விரிவாக சொல்ல போறேன். அதுக்கு முன்னோட்டமாக தான் இந்த பதிவு. அந்த இருபத்தி ஆறு நல்லாண்டாக உங்களை உருவாக்குவதற்கு, உங்கள் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு இந்த மூன்று மாதங்கள் உயரப்போகுது. பாருங்க, மகிழ்ச்சியா இருங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.